இங்க பாருங்க, நீங்களாம் எவ்வளவு பெரிய கட்சி, நீங்க போய் இத்தனை சீட்டுக்கு அடி பண்ணிடலாமா அப்படின்னு யாராவது கேட்கறாங்க, சொல்றாங்க, திட்டுறாங்க அப்படின்னா உடனே கோவப்பட்டு மீடியா முன்னாடி வந்து எங்களை திமுக சுருட்ட பாக்குது, எங்களை திமுக ரெண்டா மடிக்க பாக்குது, எங்களை திமுக உருட்டி பந்தாட பாக்குது, நாங்க யாரு தெரியுமா அப்படின்னு மீடியா முன்னாடி பேசுவாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நான் கடந்த காலங்கள்ல நடந்ததை சொல்றேன். போய் எம் கே ஸ்டாலினை திடீர்னு இதை மாதிரி ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா எம் கே ஸ்டாலின் வந்து கூப்பிட்டு மீட் பண்ணுவாரு. யாரு அந்த இஷ்யூ கிரியேட் பண்ணாங்களோ கூட்டணியில இருந்து மீட் பண்ணுவாங்க. மீட்டிங்ல என்ன நடக்கும், யாரு யாரு காலில் விழுவாங்க, யாரு யாருக்கு என்ன பொட்டி கை மாத்துவாங்கலாம் எனக்கு தெரியலங்க. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களே என்ன பேசுவாங்க, அதே வாய் என்ன திருப்பி பேசும் அப்படின்னா, எங்க கூட்டணிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு சலசலப்பும் கிடையாது அப்படின்னு வெளியில வந்து சொல்லுவாங்க. டேய் காலையில தான்டா இந்த வாய் அப்படி பேசுச்சு, என்னடா மதியம் இப்படி பேசுது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேச்சு அப்படிங்கிறது இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கூட்டணி பலத்தை பத்தி அடிக்கடி பேசிட்டே இருப்பாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது மேல யாரு கண்ணுப்பட்டதோ என்னமோ தெரியலங்க. இப்போ கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த குழாயடி சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, தண்ணிக்காக சண்டை போட்டுக்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம்ல. சோ அத மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இப்ப திமுக கூட்டணிக்குள்ள வந்திருக்கு. நீங்க ரொம்ப நாளாவே பார்த்திருக்கலாம், ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்க கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு, பலமா இருக்கு, நாங்க வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சிருக்கோம், நாங்க சொல்றதை தாண்டி யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி கூட்டணியை பத்தி மீடியாவில பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்பவே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஏன்டா கூட்டணி வந்து ஒத்துமையா இருந்தாங்க, பலமா இருந்தாங்க அப்படின்னா ஒரு நபர் வந்து வெளியில வந்து கத்திக்கிட்டே இருக்க மாட்டாரு, இந்த நபர் வந்து தேவையில்லாம ஏதோ கத்திட்டு இருக்காரு, உள்ள ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருந்தது. அது சந்தேகம் இல்லப்பா, உண்மையா பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு congress கட்சியோடைய மூத்த தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து ஒரு பெரிய வெடிகுண்டை போட்டு வெடிச்சிருக்காரு. நான் வந்து congress கட்சிக்கு வந்து இவ்வளவு சூடு சொரணை இருக்கும், இவ்வளவு மான வெக்கம் இருக்கும், வெளியில வந்து பேசுவாங்களா அப்படின்னா நினைக்கவே இல்லைங்க. ஆனா இன்னைக்கு வந்து கோவப்பட்டு பேசிட்டாங்க. என்ன அப்படின்னா, எங்க நான் கூட்டணியில இருக்கிறதுனால எங்களை சக்க மாதிரி, அதாவது ஒரு கரும்பை புழிஞ்சு சாரெல்லாம் திமுக குடிச்சிருது, எங்களை வந்து சக்கைய கொடுத்து எங்களை ஏமாத்திருது, எங்களை வந்து ஒரு சக்க மாதிரி பயன்படுத்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு congress கட்சி ரொம்ப நாள் கழிச்சு கண்டுபிடிச்சி உணர்ந்து இன்னைக்கு கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து வெளியில பேசியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அந்த திமுக கூட்டணியில congress இடம் பெற்றாங்க இல்லையா, அப்போ congress க்கு கொடுக்கப்பட்ட சீட்டு அப்படிங்கிறது வெறும் இருபத்தஞ்சு சீட்டு தான். அப்போவே கே அப்போ வந்து கே எஸ் அழகிரி தான் தமிழ்நாட்டு congress கட்சியோடைய தலைவரா இருந்தாரு. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சு வெளியில வரப்பவே இருபத்தஞ்சு சீட்டு தான் அவர் வாங்கிட்டு வெளியில வந்தார். அப்படிங்கிறப்போ அவர் ஃபேஸ பார்த்தாவே தெரியும், எங்களை ஏமாத்திட்டாங்க, இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்து எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் அவருடைய மூஞ்சிலே இருந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பதுக்கு மேல வாங்கினாங்க, பதினொன்னுல அறுபது வாங்கினாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல நாற்பதுக்கு மேல வாங்கினாங்க. சோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாற்பது அறுபது அந்த ரேஞ்சில இருந்துட்டு இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற அதிருப்தி வந்து கே எஸ் அழகிரிக்கு இருந்துகிட்டே இருந்தது. அப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த இருபத்தஞ்சும் குறைச்சி கம்மியாக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம் வந்து congress கட்சிக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய congress கட்சிக்கும் அதோடைய மூத்த தலைவர்களுக்கும் வந்திருக்கலாம். சரி, இப்போவே நம்மளுடைய பிரச்சனையை தொடங்குவோம் அப்படிங்கிற எண்ணத்துல இதை தொடங்கி வச்சிருக்காங்க. திட்டமிட்டு நம்ம கூட்டணிக்குள்ள பிரச்சனையை கொண்டு வருவோம், இல்லைன்னா இந்த திமுக நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம இல்லாம பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு உணர்வுல இதை எடுத்து வச்சிருக்காங்க. இது போக congress மனசுக்குள்ள என்ன உறுத்திட்டே இருந்திருக்கும் அப்படின்னா, congress அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தை ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல அவ்வளவு ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச, காமராஜர் தலைமையில ஆட்சி செஞ்ச கட்சி. அதுக்கப்புறம் எப்போ அறுபத்தி ஏழு ஆட்சி விட்டாங்களோ அதுல இருந்து இது வரைக்கும் அவங்க அந்த பக்கம் எட்டி நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது அவங்கள விட்டு தள்ளி போயிடுச்சு. ஆனா ஒரு காலகட்டத்துல பாஜக அப்படிங்கிறது ரொம்ப சின்ன கட்சியா இருந்தது. ஆனா இப்போ அவங்க வளர்ந்து வந்து வளர்ந்து வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு கட்சியா ஒண்ணுமே இல்லாத பாஜக இன்னைக்கு இவ்வளவு பெருசு வளர்ந்துருச்சு. ரொம்ப பெருசா இருந்த ஆஹ் congress வந்து இப்ப ஒண்ணுமே இல்லாத போயிடுச்சு. அப்படிங்கிறப்போ இந்த இருபத்தி ஆறு தேர்தல்ல congress ஐ விட இங்க பாஜக வந்து அதிக சீட்டு வந்து அதிமுக கூட்டணியில வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற செய்தியும் வருது. அப்போ congress க்கு வந்து மனசுக்குள்ள பதறும் இல்ல, என்னடா அது நம்மளை விட பாஜக வந்து தமிழ்நாட்டுல அதிக சீட்டு வாங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டம் வரும்ல. நாம தேசிய கட்சியா இருந்திருக்கோம், இந்த மாநிலத்தை இத்தனை முறை ஆட்சி செஞ்சிருக்கோம், ஆனா நமக்கு நம்மளோட நிலைமை இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கும்ல. சோ அந்த ஒட்டுமொத்த பதட்டத்தோட வெளிப்பாடாதான் இப்போ கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து இந்த விஷயத்த போட்டு உடைச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம விசிகாவுடைய வன்னியரசு என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க மனசுல இருந்த எங்க மனக்குமுறலை கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு, நாங்க அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் வன்னியரசு போட்டு உடைச்சிருக்காரு. அப்பனா விசிகாவும் அந்த congress ஓடைய மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. எங்களையும் வந்து ரெண்டு சீட்டு கட்சின்னு எம்பி எம்பின்னு எலெக்ஷனாவே ரெண்டு சீட்டு தானே கொடுப்பாங்க, ரெண்டு சீட்டு கட்சின்னு இந்த திமுக பேர் வாங்க வச்சிருச்சு, எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வன்னியரசு புலம்பிட்டு தான் இருக்காரு. சோ அந்த புலம்பல்ல இப்போ இந்த விஷயத்த கே எஸ் அழகிரி பேசின இந்த விஷயத்த வந்து ஒண்ணு சேர்த்து நாங்களும் அந்த எண்ணம் எங்களுக்கும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுனால நீங்க திமுக கூட்டணிக்குள்ள ஓரளவுக்கு பேர் சொல்லக்கூடிய கட்சி, ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் உள்ள கட்சி அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒண்ணு விசிகா, இன்னொன்னு congress. மத்ததெல்லாம் சும்மா உரு உதிரி கட்சிகள், பேருக்கு ஊருக்குன்னு பிரச்சாரம் பண்றதுக்குன்னு வாயில மீடியா முன்னாடி பேசுறதுக்குன்னு வச்சிருப்பாங்க. சோ ஓரளவுக்கு வாக்கு சதவீதம்னா இங்க விசிகாவுக்கும் congress உக்கும் தான் இருக்கும். பட் அவங்களே இங்க பேச ஆரம்பிச்சது என்னடா அது, நம்ம என்னென்னமோ பிளான் போட்டோம், என்னென்னமோ மேஜிக் போட்டோம், என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தோம், எங்க கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு, இதை விட்டு யாரும் வெளியில போக மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படிங்கிற எண்ணத்தை எம் கே ஸ்டாலின் அவர்கள் மனசுல கொடுத்திருக்கோம். பட் நமக்கு ஒரு கேள்வி வரலாம், எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம். சரிப்பா, எந்த நம்பிக்கையில இப்ப இதுக்கு முன்னாடி போன எலெக்ஷன்ல எல்லாம் சும்மா இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல எல்லாம் சும்மா இருந்தாங்க, இப்ப மட்டும் எந்த நம்பிக்கையில அவங்க வந்து இத மாதிரி சண்டை போடுறாங்க, சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு வெளியில வந்துருவாங்களா, வெளியில வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். என்ன தைரியத்துல இப்ப இவங்க சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகுது அப்படின்னா, ராகுல் காந்தி இருக்காருல்ல, congress கட்சியோடைய தலைவர் இருக்காருல்ல, சோ அவரு வந்து திமுக அலையன்ஸ் விட்டு வெளியில வந்து தமிழ்நாட்டுல வேற அலையன்ஸ் கூட போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு. விஜய் வந்து ராகுல் காந்தியை மீட் பண்ணது இதெல்லாம் வச்சு ஒரு கணக்கு போட்டு இங்க திமுக கூட்டணியை விட்டு வெளியில வந்து புதுசா ஒரு ஆப்ஷனை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் congress கட்சிக்கு இருக்கு. சோ அதனால சீட்டை அதிகப்படுத்தி கேட்போம், நம்மளுடைய கோபம் என்னமோ அதை வெளிப்படுத்துவோம், அதுக்கு திமுக எப்படி இணங்கி வராங்களா, பிரச்சனை ஏற்படுத்துறாங்களா, அதுக்கு ஏத்த மாதிரி இங்க ஒரு முடிவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு congress கட்சி இந்த இடத்துக்கு நகர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. அதுக்கு விசிகா வந்து பலம் சேர்க்கும் விதமா அவங்களுடைய கருத்து உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ என்ன நடக்கும், என்ன முடிவு எடுப்பாங்க, இங்க விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமையுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். நான் இது வரைக்கும் இப்ப நடந்துட்டு இருக்க இன்னைக்கு கே எஸ் அழகிரி அவர்கள் பேசி வைரலா போயிட்டு இருக்க இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னா, இத மாதிரி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பேசுவாங்க வாய் கிழிய, அது கே எஸ் அழகிரியா இருக்கலாம், இல்ல வேற யாரா இருக்கலாம், இல்ல வன்னியரசா இருக்கலாம், இல்ல திருமாவளவனா இருக்கலாம், யாரா வேணாலும் பேசுவாங்க. ஒரு கோபத்துல ஆதங்கப்பட்டு யாராவது இங்க பாருங்க நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய கட்சி, நீங்க போய் இத்தனை சீட்டுக்கு அடி பண்ணிடலாமா அப்படின்னு யாராவது கேட்கறாங்க, சொல்றாங்க, திட்டுறாங்க அப்படின்னா உடனே கோவப்பட்டு மீடியா முன்னாடி வந்து எங்களை திமுக சுருட்ட பாக்குது, எங்களை திமுக ரெண்டா மடிக்க பாக்குது, எங்களை திமுக உருட்டி பந்தாட பாக்குது, நாங்க யாரு தெரியுமா அப்படின்னு மீடியா முன்னாடி பேசுவாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நான் கடந்த காலங்கள்ல நடந்ததை சொல்றேன். போய் எம் கே ஸ்டாலினை திடீர்னு இத மாதிரி ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா எம் கே ஸ்டாலின் வந்து கூப்பிட்டு மீட் பண்ணுவாரு. யாரு அந்த இஷ்யூ கிரியேட் பண்ணாங்களோ கூட்டணியில இருந்து மீட் பண்ணுவாங்க. மீட்டிங்ல என்ன நடக்கும், யாரு யாரு காலில் விழுவாங்க, யாரு யாருக்கு என்ன பொட்டி கை மாத்துவாங்கலாம் எனக்கு தெரியலங்க. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களே என்ன பேசுவாங்க, அதே வாய் என்ன திருப்பி பேசும் அப்படின்னா, எங்க கூட்டணிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு சலசலப்பும் கிடையாது அப்படின்னு வெளியில வந்து சொல்லுவாங்க. டேய் காலையில தான்டா இந்த வாய் அப்படி பேசுச்சு, என்னடா மதியம் இப்படி பேசுது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேச்சு அப்படிங்கிறது இருக்கும். சோ அதே மாதிரி இந்த முறையும் கே எஸ் அழகிரியும் திருமாவும் வன்னியரசும் பண்ண மாட்டாங்க, இல்ல நம்ம selvaperunthagai வந்து ஸ்டாலின் பேச்சை கேட்டுட்டு போக மாட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா என்ன? ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இதுக்கு முன்னாடி பொய்யாக்கி இருக்காங்க, அவங்களே வந்து அவங்க கண்ணத்துல அவங்களே அவங்க செருப்பால அடிச்சுக்கிற மாதிரி காலையில ஒண்ணு பேசிட்டு சாயங்காலம் வந்து மாத்தி பேசிட்டு திமுக தான் எங்க கட்சி, எங்க கட்சியில அடுத்த கட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. பட் இந்த முறையாவது சொன்ன வார்த்தைக்கு நே நேர்மையா உண்மையாலும் மானம் வெக்கம் சூடு சொர்ண இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த கூட்டணி கட்சிகள் முடிஞ்சா திமுக கிட்ட அதிகமா சீட்டு சீட்டு வந்து கேட்டு வாங்கி பாருங்க. இல்ல அப்படின்னா உங்களால என்ன பண்ண முடியும்? நீங்க தான் சொல்றீங்கல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களுக்கு தனிச்சு நிக்க ஆற்றல் உண்டு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதையாவது செஞ்சு காமிச்சு சரி பரவாயில்லப்பா அவங்க கூட்டணிக்காக அதிகாரத்துக்காக கூட இல்ல மக்களுக்காக தான் இருக்காங்க, தோத்தாலும் பரவாயில்லன்னு தனிச்சு நிக்கிறாங்க, இல்ல புதுசா ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பேராவது ஒரு நம்பிக்கையாவது மக்கள் மத்தியில எடுக்கலாம்ல. இது போக திமுக கிட்ட நாங்க ஆட்சியிலையும் பங்கு கேட்க போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சென்டென்ஸையும் நம்ம கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு. வன்னியரசு வந்து அதுக்கு வலு சேர்க்கிறேன் நான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஆட்சியில பங்கு நீங்க திமுக கிட்ட வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. திமுக பத்தி இன்னும் முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன். கடைசியா எல்லாம் சரின்னு சொல்லிட்டு கடைசியா அப்படி விட்டுருவாங்க, ஒன்னும் நடக்காது. பார்த்து என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அப்புறம் இன்னைக்கு நீங்க பேசுறது எல்லாமே டிஜிட்டலா ரெக்கார்ட் ஆகுது. நாளைக்கு இதே வன்னியரசும் இதே கே எஸ் அழகிரியும் வந்து ஆட்சியில பங்கு வேணாம், எங்களுக்கு சும்மா அரசிட்டு கொடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைக்கு போனீங்க அப்படின்னா பெரிய அளவுல ட்ரோல் ஆவீங்க. ஆட்சியில பங்குலாம் நீங்க திமுக கிட்ட கேட்டு வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா அவங்களுக்கு ஏன் சொல்றேன்னா திமுக கிட்ட ஆட்சியில பங்கு வாங்கவே முடியாது அப்படின்னு, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஆட்சியில வந்து அந்த அந்த பொறுப்பு கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு சீட்டு பத்தல, இடம் பத்தல, போஸ்டிங் பத்தல, வேற ஏதாவது இன்னும் போஸ்டிங் கிரியேட் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா புதுசு புதுசா உள்ள நுழைச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய குடும்பம் திமுக தான் சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாடே எங்க குடும்பம்னு. சோ அத மாதிரி இருக்கக்கூடிய போஸ்டிங் எல்லாமே அவங்க குடும்ப நபர்கள் இருக்கிறதுனால ஆட்சி கட்சியில சொல்றேன். சோ நீங்க போயிட்டு புதுசா ஆட்சிலாம் கேட்டீங்க அப்படின்னா கடைசியில வந்து திமுக அவங்க வேலையை காட்டிடுவாங்க. பார்த்து ஏதோ ஒரு கடைசியா ஒரு கோவப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அது அந்த முடிவுல கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்த கூட்டணி பலத்தை வச்சுதான் திமுக அங்க ஒட்டு மொத்தமா ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. தனிச்சு நின்னா திமுகவுடைய ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு சதவீதம் கூட இருக்காது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கணிக்கக்கூடிய விஷயம். ஆனா அந்த கூட்டணி எல்லாம் அந்த உதிரி, இந்த உதிரி, அந்த ஒய்டு, இந்த நோபாலு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த திமுக இப்போ ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. சோ இப்போ இந்த நோபால் இந்த ஒய்டு எல்லாம் கொஞ்சம் சண்டை போட ஆட ஆரம்பிச்சதுனால ஏதோ ஒரு சொர சொரப்பு அப்படிங்கிறது ஸ்டாலின்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஒய்டு நோபால்லாம் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் திடமா இருந்தாங்க அப்படின்னா என்ன நடக்குது, திமுகக்குள்ள என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் நான் இங்க உட்கார்ந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.